வணக்கம் அனைத்துறவுகளுக்கும் Sri harshini Vlog. நான் வந்து இப்போ வறுத்த முருக்கமில வறையை வந்து ஒரு பவுலில் வந்து போடுறேன். பாருங்கள், இதுதான் நான் வறுத்த முருக்கமில வறை. இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்கி கொண்டு இருக்குது. பொன்னிறமாக வர மட்டும் வதங்கும். வதங்கின பிறகு இப்போ வந்து முருக்கமிலையை போடுறேன். பாருங்கள், முருக்கமிலையை போட்டு பிரட்டி விடுறேன். நான் இப்போ வறுத்த முருக்கமிலையை சாப்பிட்றதுக்கு பிளேட்டில் சோறு போட்டிருக்கேன். சோறு போட்டு அதில் வந்து இறைச்சி கறியும் போட்டிருக்கேன், கொஞ்சம் பிரியாணியும் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முருக்கமிலையை வறுக்கிறதுக்கு துப்புரவு செய்து வடிவாக கழுவி தண்ணி வடிய வச்சிருக்கிறேன். அடுத்ததாக வந்து வெங்காயத்தை வெட்டி வச்சிருக்கிறேன் சின்னனா. பாருங்க, இது பொம்பை ஆனியன் தான். நீங்கள் விரும்பினா சின்ன வெங்காயமும் பாவிக்கலாம். இப்போ வந்து முருக்கமில வறுப்பதற்கு சட்டி வந்து அடுப்பில் காஞ்சி கொண்டு இருக்குது. அதுக்குள்ளே வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் நல்லெண்ணெய் விடுறேன். நான் வந்து நல்லெண்ணெய் விட்டு தான் வறுக்கிறேன். நான் நல்லெண்ணெய் சூடானதும் வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தை வந்து அதில் போடுறேன் பாருங்க. இப்போ வந்து வதங்கி கொண்டு இருக்கிற வெங்காயத்துக்குள்ளே வந்து செத்த மிளகாயை போடுறேன். செத்த மிளகாயை போட்டுட்டு அடுத்ததாக வந்து பெருஞ்சீரகம் போட போகிறோம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து நான் வந்து அகப்பையால் வந்து வெங்காயத்தை வந்து கிளறி விடுறேன். வெங்காயம், பெருஞ்சீரகம், செத்த மிளகாய் பொன்னிறமாக வரும் மட்டும் கிளறி விட்டுக்கொண்டு இருக்கிறேன். இப்போ வந்து வதங்கின வெங்காயத்துக்குள்ளே முருக்கமிலையே போட்டுக்கொண்டு இருக்கிறேன் பாருங்க. முருக்கமிலையை போட்டு அகப்பையால் கிளறி விடுறேன். அடுத்ததாக வந்து தேங்காய்ப்புக்குள்ளே தேவையான அளவு உப்பை போடுறேன். உப்பை போட்டு முடிஞ்சோடனே அடுத்தது வந்து மஞ்சள் தூள், மஞ்சள் தூளையும் போட்டு இப்போ வந்து இதை வந்து வரைக்குள்ளே வந்து போட்டு முருக்கமிலியோடு வந்து கலந்து விடுறேன் பாருங்கவா. இப்போ நான் வந்து முருக்கமில தேங்காய் பூ எல்லாத்தையும் அகப்பையால் வந்து கலந்து விடுறேன். இது வந்து தேங்காய் பூ வந்து முருகி வர வேணும். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து எல்லாம் கலந்து வறுபட்ட நிலைக்கு வந்துட்டுது. முருக்கமில தேங்காய்ப்பும் முருகி வந்துட்டுது பாருங்க. இப்போ நான் வந்து வறுத்த முருக்கமிலையை ஒரு பவுலில் போடுறேன்.
போட்டுட்டு அடுத்தது வந்து நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து முழு வரையும் போலில் போட்டாச்சு. மேலே தெரிகிறது செத்த மிளகாய். இதுதான் எங்களுடைய முருக்கமில வரை. இப்போ நான் வந்து சோறு போடுறேன் பிளேட்டில். என்னென்னு சொன்னால் முருக்கமில வரையை வந்து சாப்பிடுவதற்காக. அடுத்தது வந்து இது முருக்கமில வரை. இந்த வரையையும் வந்து சோறு போட்ட பிளேட்டில் வந்து போடுறேன். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து சோறும் முருக்கமில வரையும். அடுத்ததாக வந்து இறைச்சிக்கறி போடுறேன். இது வந்து கோழி இறைச்சிக்கறி தான். கோழி இறைச்சியையும் சோத்தில் போடுறேன். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து சோறு முருக்கமில, அடுத்தது வந்து கோழி இறைச்சி கறி. இப்போ வந்து நாங்கள் வந்து முருக்கமிலையை சாப்பிட்டு பார்க்க போகிறோம். Thanks for வாட்சிங்.